அதாவது பெண்கள் முகத்தை மூடுவது இது சம்பந்தமாக சிலர் மூடுவது கூடாது என்று பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஊர் மூடக்கூடியவங்களை மூடக்கூடாதுன்னு ஊர்லேயே அறிவிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைக்கு இது சம்பந்தமான என்ன நிலைப்பாடு என்று கேட்குறாரு. பெண்களை பொறுத்தளவில் அவங்களோட முகத்தை மூடுறதா திறக்கிறதா என்று கேட்டால் மூடுவதற்கும் அனுமதி இருக்கிறது, திறக்கிறதுக்கும் அனுமதி இருக்கிறது. ரெண்டையும் நம்ம ஹதீஸிலிருந்து தான் பார்க்குறோம். அப்போ இதை எப்படி முடிவு எடுத்துக்கொள்கிறான்னு சொல்லி சொன்னால், மூடுவதற்கு அதாவது பெண் ஒருவர் முகத்தை திறந்திருப்பாங்கன்னு சொன்னால் மார்க்கத்துக்கு அவங்க முரணாக இருக்கலை. மூடுறதுங்கிறது அவங்களுடைய விருப்பத்தை விரும்பினா அவங்க மூடிக்கொள்ளலாம். அதாவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அறிஞர்களை பொறுத்தளவில் பெண்கள் முகத்தை திறப்பது ஹராம் என்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அந்த நிலைப்பாடும் தவறானது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேற நாட்டில் நான் கேட்கப்படலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிலர் தான் மூடுவதுங்கிறது முட்டாள்தனம், நம்மளோட கிறுக்கங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கும் பிழையானது. ஏன்னா நம்ம ஹதீஸில் தெளிவாக பார்க்குறோம். ஆயிஷா அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் கஅபாவை தவாப் செய்து கொண்டிருப்போம், முன்னால் ஆண்கள் வந்தாங்கன்னா இப்படி புடவையால் நம்ம முகத்தை மூடிக்குவோம் என்று சொல்கிறாங்க. மூடுறதுங்கிற ஒரு பழக்கம் இருந்திருக்குது. தவாப் செய்யக்கூடிய பெண்கள் முகத்தை மூடக்கூடாது, மூடனா நேராக துணி போட்டு, அதுக்குன்னு துணி போட்டு முகத்தை மூடக்கூடாதுன்னு சொல்லி ரசூலா தடை செஞ்சிருக்காங்க. ஏன் தடை செஞ்சாங்கன்னா முகத்தை மூடுறதுன்னு ஒரு பழக்கம் ஒன்று இருந்திருக்குது. எனவே முகம் மூடுறதுங்கிற பழக்கம் பின்னால் வந்த அறிவிலிகள் செஞ்சது கிடையாது, ரசூலா காலத்தில் இருந்திருக்குது. கட்டாயம் சில பேர் அதை அந்த மாதிரி ஆதாரங்களை வச்சுக்கொண்டு முகத்தை மூடாமல் இருக்கிறது ஹராம், முகத்தை திறக்கிறது ஹராம் என்கிறது சொல்றாங்க. நம்ம அந்த முடிவு எடுக்கலாமான்னு பார்த்தா அந்த முடிவு எடுக்க முடியாத அளவுக்கு வேற ஹதீஸ்கள் இருக்குது. ஒரு பெண்மணி வராங்க, ரசூல்லாட்ட வந்து சொல்றாங்க, நான் என்ன உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்றாங்க. அப்ப ரசூல்லா மேலும் கீழுமா பார்த்துட்டு சொல்றாங்க, சும்மா இருக்கிறாங்க. ஒரு சஹாபி சொல்றார், யார் ரசூல்லா உங்களுக்கு விருப்பம்னா நான் முடிச்சுக்கிறேன்னு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மோதிரத்தையாவது எடுத்துட்டு வான்னு சொல்லி அந்த பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சாங்க என்கிற ஹதீஸெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். அப்போ ரசூல்லாவுடைய சபைக்கு முகம் திறந்த நிலையில வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஹதீஸ்களை சொல்லுகின்ற போது முகத்தை மூடணும்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கடா, இது ஹிஜாபுடைய சட்டம் வருவதற்கு முன்னால் நடந்த சம்பவமாக இருக்கலாம் என்று சொல்லுவாங்க. இந்த சம்பவம் சம்பந்தமான செய்தி சூரா அஹ்ஸாபுல வருகுது. வைன் வஹபத் இம்ராத்துன், ஒரு பெண் தன்னை வந்து ரசூலுக்கு அர்ப்பணித்தாளுங்கிறது வருகுது. ஹிஜாபுடைய வசனம் திரைக்கு பின்னால் இருந்து பேசணுங்கிற வசனம் அதுக்கு முன்னால் சூரத்துல் அஹ்ஸாபுலே தான் வருகுது. சரி, அதையெல்லாம் நம்ம விட்டுறலாம். விட்டுட்டு வேறொரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். ஒரு நாள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க ஒரு பெண்ணை பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஒரு சொர்க்கத்து பெண்ணை பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தால் இந்த கருப்பு பொம்பளையை பாருங்க என்று சொல்கிறாங்க.
பார்த்துட்டு சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த பெண்மணி ஒரு முறை ரசூலுல்லாஹ் சபைக்கு வந்தால் வந்து தனக்கு நோய் ஏற்படுவதாகவும் தான் திடீர்னு மயங்கி விடுவதாகவும் தன்னுடைய ஆடைகள் அவிழ்ந்து விடுவதாகவும் தனக்காக பிரார்த்திக்குமாறும் கேட்டாள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நோயை நீ பொறுத்து கொண்டால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், நீ விரும்பினால் உனக்காக நான் பிரார்த்திக்கிறேன், ரெண்டுல ஏதாவது ஒன்றை சொல்லுன்னு சொல்றாங்க. அப்போ அந்த பெண்மணி சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் நோயை பொறுத்துக் கொள்றேன், எனக்கு சொர்க்கம் கிடைக்கட்டும், ஆனால் நான் மயங்கி விழுகின்ற போது என்னுடைய ஆடைகள் எல்லாம் அவிழ்ந்து போகிறது, நான் ஒரு பெண், நான் அவமானப்பட்டு விடுகிறேன், நான் விழுந்தாலும் பிரச்சனை இல்லை, என்னுடைய ஆடைகள் அவிழாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் துவா செய்யுங்கன்னு சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்காக துவா செஞ்சாங்க. இந்த ஹதீஸை சொல்லித்தான் இப்னு அப்பாஸ் நாங்கள் சொல்றாங்க, இந்த பெண் சொர்க்கவாசின்னு ரசூலா சொல்லிட்டாங்க, இந்த பெண்ணுக்கு அதை நோயை பொறுத்து கொண்டதால சொர்க்கம் கிடைக்கும் ரசூலா சொல்லிட்டாங்க, எனவே பூமியிலே ஒரு சொர்க்க பெண்ணை பார்ப்பதாக இருந்தால் இந்த கருப்பு பொம்பளையை பார்த்துக்கங்கன்னு சொன்னாங்க. முகத்தையெல்லாம் மூடிட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய இதே சுச்சுவேஷனில் கை கால் எல்லாம் மூடி இதே நிலையில தான் இருந்தாங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த பெண்ணுங்கிறதையோ அல்லது கருத்த பெண்ணுங்கிறதையோ அவங்க அடையாளம் சொல்லியிருக்க முடியாது. அப்போ முகத்தை திறக்கக்கூடிய ஒரு நிலையும் இருந்திருக்குது. எனவே முகம் என்கிறது ஏனைய உறுப்புகளைப் போல மறைப்பது கடமையான உறுப்பு அல்ல. ஒரு பெண் மறைக்கணும்னு விரும்புகிறான்னு சொல்லி சொன்னால் அது மார்க்கத்துக்கு முரணான செய்தியும் கிடையாது. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. முகத்தை மூடுறது என்பது முட்டாள்தனம், அறிவிலித்தனம், கிறுக்குத்தனங்கிற பேச்சுங்கிறது இஸ்லாத்தையும் கொச்சப்படுது. ஏன்னா மூணு நாங்கள் என்று வந்திருக்குது. முகத்தை திறக்கிறது ஹராம் என்று சொல்லி சொன்னால் ரசூல்லாட முன்னுக்கு ஹராம் நடக்க அவங்க சும்மா இருந்திருக்க மாட்டாங்க என்கிற அடிப்படையை வைத்து முகம் திறப்பது ஆகுமானது, அனுமதிக்கப்பட்டது, மூடுவதும் அனுமதிக்கப்பட்டது. இந்த ஒரு நிலைப்பாட்டை தான் நம்ம எடுக்கலாம். இதுதான் அதில் ஒரு நடுநிலையான நிலைப்பாடாக இருக்குது.